நீங்கள் அவரை தேடும் காலம் நெருங்கி வந்துவிட்டது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நீங்கள் அல்லது நாம் கடவுளை தேடும் காலம் நெருங்கி வந்துவிட்டது. கடவுளுக்குள் ஆண்டவருக்குள் திருமுழுக்கு பெற்ற மனிதன் நீதியை விதைக்க ஆரம்பிக்கின்றான் என்று சொன்னால் அவன் கடவுளை தேடும் காலம் நெருங்கி வந்துவிட்டது. நீதியை விதைத்து அன்பை, இறை அன்பை, பிறர் அன்பை அறுவடை செய்கிற மகனாய் மகளாய் மாறுகிறான் என்று சொன்னால் அவன் கடவுளை தேடும் காலம் வந்துவிட்டது. இருக்கிற நிலத்தை வீணாக்காதபடி தன் இதயத்தில் இருக்கிற பலவீனத்தெல்லாம் எடுத்து போட்டு பாவத்தெல்லாம் அறிக்கை செய்து ஒரு சதை உள்ள உணர்வுள்ள கனி உள்ள ஒரு இதயத்தை கடவுளத்தில் பெற்றுக்கொள்ளும்படி தன்னை ஆயத்தப்படுத்துகின்ற பொழுது அவன் கடவுளை தேடும் காலம் வந்துவிட்டது. இப்படி செய்கின்ற பொழுது அந்த மனிதனுடைய வாழ்விலே கடவுள் தன் நேர்மையை பொழிய வருகின்ற பொழுது அந்த நேர்மையை பொழியும்படியான வாழ்வை கடவுளுக்கு அர்ப்பணிக்க வருகின்ற பொழுது இவன் அவரை தேடும் காலம் வந்துவிட்டது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கிட்டத்தட்ட இங்கே சொல்லப்பட்ட சம்பவத்தின் அடிப்படையின்படி அப்படிப்பட்ட காலத்தில் தான் நீங்கள் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆக கடவுளுக்கான காரியங்களை செய்வோம், கடவுளுக்கான பணியை செய்வோம், நீதியை விதைப்போம், அன்பை அறுவடை செய்வோம். இருக்கிற நிலத்தை முழுமையாக, எதுக்கு இதயத்தை முழுமையாக பயன்படுத்தி அந்த இதயத்தை கடவுளுக்கு காணிக்கையாக அர்ப்பணிப்போம். கடவுள் வந்து நம் மீது தம் நேர்மையை பொழிய நம்மையே நாம் அவருக்கு அர்ப்பணமாக்குவோம். கடவுளை தேடும் காலம் நமக்குள் உயிர் பெறட்டும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.